ஒரு லேண்ட், பாரிஸுடைய லேண்ட் இருந்தது. அது ஒரு டிஸ்பியூட்டாக இருந்தது. என்னென்னா, கிறிஸ்தவங்களுக்கு இதுக்கு கொடுக்கக்கூடாது, கிறிஸ்தவங்களுக்கு இங்கே வரக்கூடாதுன்னு சொல்லிட்டு ஒரு குரூப் வந்தது. என்னை ரெஜிஸ்டர் பண்ண விடலை. இந்த லேண்ட் ரெஜிஸ்டர் பண்ண போகிற சமயத்தில் ஒரு பெரிய கூட்டமாக வந்து தடியோடு வந்து உங்களை கொன்று போடும் இந்த ஒரு மத கலவரம் வந்தது. முதல் தடவை நான் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணுறேன். எனக்கு தெரியுது என்னடா சொல்லிட்டு. உண்மையாகவே கடவுள் புண்ணியத்தில் மக்கள் சப்போர்ட் பண்ணாங்க, கிறிஸ்டியன்ஸ் வந்து சப்போர்ட் பண்ணாங்க. நாங்கள் உங்களோட இந்த கிறிஸ்டியன்ஸ் எண்ணிக்கையை பார்த்த பிறகு இந்த குரூப் ஆப்போசிஷன்கள் கொஞ்சம் காமானாங்க. என்றாலும் அந்த நிலத்தை எடுக்க விடலை, நிலத்தை எடுக்க விடலை. அந்த கிறிஸ்டியன் நான் கிறிஸ்டியன் அந்த இஷ்யூ அன்னை தான் முதல் தடவை நான் பார்த்தேன். ஆனால் உண்மையாகவே என்னுடைய குருத்துவ வாழ்க்கையில் என்னுடைய ஸ்ட்ரென்த் யூக்கரிஸ்ட், ரோசரி, ஜெபமாலை தான். எப்பொழுதுமே ஜெபமாலை ரோசரின்னு தான் என்னுடைய எப்படியும் பாக்கெட்டை வச்சுருப்பேன். அதுதான் என்னுடைய சக்தி, என்னுடைய ஸ்ட்ரென்த்து ஜெபமாலை. எப்படியுமே ஜெபமாலை வழக்கமாக செய்யாத தூங்க மாட்டேன். Plus personal adoration, Eucharistic adoration. அது படித்ததெல்லாம் நான் படிச்சிருக்கேன். கார்டினல் நியூமன் இவங்க எல்லாம் அப்படி சொல்லுவாங்க சொல்லி நான் வாசித்திருக்கிறேன். இந்த ப்ராப்ளம்ஸ் எல்லாம் ஃபேஸ் பண்ணினேன். எவஞ்சலைசேஷன் ஃபுல் ஸ்விங். ஒவ்வொரு வருஷம் 100 ஃபேமிலிஸ், 200 ஃபேமிலிஸ் திருச்சியில் வந்துட்டே இருந்தாங்க ஆதிவாசிஸ். ஆனால் என்னுடைய ஒரு ப்ராப்ளம் என்னன்னா, எஜுகேஷன் இல்லை. எல்லாருமே கேத்தலிக்ஸ் ஆகிறாங்க. ஆனால் எப்படி இந்த எஜுகேஷன் இல்லாத ஃபெய்த்தை சஸ்டைன் பண்ணுறது எப்படி? நம்ம இடத்துல பள்ளி கூடம், பள்ளி கோயில் கூடம் வந்துருந்து இல்லையா? எங்கெல்லாம் church இருக்கோ அங்கெல்லாம் பள்ளிக்கூடம். ஸோ ஃபெய்த், ஸ்டடி, எஜுகேஷன், இந்த பிரின்சிபல் என் தலையில இருந்து அப்படின்னு நான் சொன்னேன். ஓகே, இந்த பிள்ளைகளுக்கு ஏதாவது போர்டிங் நடத்தணும். இல்லைன்னா அந்த வில்லேஜ்லேருந்து பிள்ளைகளை இங்கே கூட்டிகிட்டு வர முடியாது, என்னை டெய்லி வர முடியாது. அதனால பையன்மாருக்கு ஒரு போர்டிங் தொடங்கினேன், பொம்பளைகளுக்கு ஒரு போர்டிங் தொடங்கினேன்.